இது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா தென்புத்தூர் போஸ்ட்டில் உள்ள பேராம்பட்டுன்ற ஒரு சின்ன கிராமம் தான். இந்த கிராமத்தில் எந்த ஒரு வசதியுமே கிடையாது. முக்கியமாக பொதுவாக மக்களுக்கு என்ன வசதி தேவை? ரோடு வசதி தான் தேவை. ஆனால் அதுவே இல்லை இந்த பேராம்பட்டு கிராமத்தில். எவ்வளோ மனு கொடுத்துட்டோம், இருபத்தோரு வருஷம் ஆச்சு இந்த எங்கள் ஊரில் ரோடு போட்டு. இன்னும் ரோடு போடல, எந்த வசதியும் சரியாக செய்யலை. நீங்களே பாருங்கள், அந்த பேரா இதான் எங்கள் ஊர் கிராமத்துக்கு உள்ளார போகிற ரோடு. பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ மட்டமாக இருக்குது பார்த்துக்குங்க. கேவலமாக இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஊர் தலைவர்கள் எ எவ்வளோ வாட்டி மனு கொடுத்துட்டோம், கலெக்டர் ஆஃபீஸ் முத கொண்டு எல்லோரும் மனு கொடுத்துட்டோம். ஆனால் யாருமே இது வரைக்கும் எதுவும் கண்டுக்கல. இங்க பாருங்க, எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டே இதான். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளார பாருங்கள், வெறும் ஆடு மாடு தான் கட்டி வச்சுருக்காங்க. ஒன்றுத்துக்குமே புண்ணியம் இல்லை. இந்த மாதிரி இருக்குது.
பின்னாடி வந்து
இப்போ வேணால் நாங்கள் காமிக்கிறோம் பாருங்கள். எங்கள் எங்கள் ரோட்டை பாருங்கள். இது இருபத்தோரு வருஷம் ஆச்சுங்க ரோடு போட்டு. ஆனால் இன்னும் ரோ சீரமைக்கவே இல்லை ரோட்டெல்லாம். எவ்வளோ மனு கொடுத்துட்டோம். அதனால் அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகலன்றதுக்காக தான் உங்ககிட்ட, பொதுமக்களாகிய உங்ககிட்ட இந்த video எடுத்து போடுறோம். எல்லோரும் கண்டிப்பாக கவனிங்க. இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு புரியல.
அவன் வண்டி அதை சொல்கிறான், குட்டியில் தானே போய் கிட்ட போய் எடுக்கணும். ஏய் இரு, இப்போ
இந்த மாதிரி ரோடு வசதியை பாருங்கள். எங்கள் ஊர் ரோடு வசதியை குண்டும் குழியுமாக தான் இருக்கும்.
குடிக்க தண்ணி இல்லை, அது இல்லை, என்ன சொல்கிறா? கண்டினியூ பேசின்னு வரேன், டைமிங்கே விடக்கூடாது.
இங்கே பாருங்கள், பார்த்துக்கினே வாங்க. ரோட்டு ரோட்டோடைய நிலைமையை பாருங்கள். பொதுமக்களுக்கு தேவையானது ரோடு தான். ஆனால் அந்த ரோடே இந்த மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல.
தலைவர் அதை பற்றி இதை பற்றி என்ன சொல்கிறேன்?
தலைவர் இருக்கிறதுலே மட்டமான தலைவர் பேராம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் தான்.
ஊராட்சி மன்ற தலைவர் தான்
எவ்வளோவோ மனு கொடுத்தாச்சு, எல்லாம் வீட்டு வரைக்கும் போய் பிரச்சனையும் பண்ணியாச்சு, ஒன்றும் பண்ண முடியல.
ஸ்ட்ரைக் பண்ணாது,
நீங்கள் ரைட் சைடில் பாருங்கள், இது வந்து பக்கத்து ஊராட்சி ஒன்றிய சுடுகாட்டுக்கு போகிற வழி. ஆனால் அந்த வழியே நல்லா சீரும் சிறப்புமாக செஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு முக்கியமான கிராமம் ஒன்று, பேராம்பட்டுன்ற ஒரு கிராமம் இன்னும் அப்படியே இருக்குது.
கிராம்
ரோடு போடல, எதுவுமே பண்ணல. பார்த்துக்குன்னு வாங்க நீங்களே.
ஒரு கிலோமீட்டர்
இந்த மாதிரி வேணாம்,
ஒரு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர்
ஸ்ட்ரைக் பண்ண அது பண்ண
நீ சொல்கிற
ஒரு கிலோமீட்டர் சொல்லு.
பாருங்கள், தண்ணி குண்டும் குழியுமா. நாங்களும் எங்கள் ஊர் இளைஞர் எல்லாம் நிறையா முயற்சி பண்ணியும் ஒன்றும் வேலைக்கு ஆகல. நாங்களே ரோடு மண் எடுத்தாந்து கொட்டி நாங்களே எல்லாத்தையும் சரி பண்ணோம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும். ஆனாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகல. இது இதுக்கு முன்னாடி வெறும் ஜல்லியாக இருந்தது, அதெல்லாம் அப்பால பண்ணிட்டு மண் கொட்டி வச்சுருக்கோம். இந்த ரைட் சைடில் கூட பாருங்கள், மண் மண்ணில் எட்டாந்து அழகாக போட்டு வச்சுருக்கோம். ஒன்றும் வேலைக்கு ஆகலை. உங்களால் முடிஞ்சால் இதை நாலு பேருக்கு share பண்ணுங்கள். பேராம்பட்டு பேராம்பட்டுக்கு ரோடு போட வைக்க சொல்லி கலெக்டர்கிட்ட எதனா சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது முடிஞ்சால் நீங்கள் share பண்ணுங்கள், அது போதும் எங்களுக்கு. பாருங்கள், எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ரோட்டில் வண்டி மிதிச்சுக்கின்னு வராங்க.
ஒரு தண்ணி தான் சொல்கிறா, தண்ணி இல்லை,
பாருங்க, மழை கிழ பெஞ்சதுன்னா ஒரே தண்ணி தான், ரோட்டு ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கும். நாங்களும் ம மண்வெட்டி எடுத்து எல்லாத்தையும் சரி பண்ணுவோம். ஆனாலும் இந்த மாதிரி தான் இருக்குது ரோடு.
குடிக்கிற தண்ணி குடிக்கிறது
முக்கியமாக. முக்கியமாக என்ன, ஆனால் முக்கியம் குடிக்கிற தண்ணியும் இல்லை, எங்களுக்கு ரோடு தான் முக்கியம். ரெண்டாவது மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா தண்ணி, குடி தண்ணி. குடி தண்ணி எங்கள் ஊருக்கு கிடையவே கிடையாது, சுத்தமாக கிடையாது. நிலத்தடி இருபத்தஞ்சு அடிக்கு மேலே தண்ணி எங்கள் ஊரில் இருக்குது. ஆனால் அந்த தண்ணியை குடிக்க முடியாது, எல்லாம் உப்பு தண்ணி. அதனால் நாங்கள் பக்கத்து ஊர்லேருந்து தான் முன் வரோம் தண்ணியெல்லாம். இப்படி இவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் இந்த ஊர் தலைவர் எதுவுமே கண்டுக்கிறது இல்லை. தண்ணி வசதி கூட ஏற்படுத்தி தர மாட்டுறாரு. எந்த ஒரு ஊர் வீட்டுக்கும் தண்ணி குழாய் மூலமாக போகிறதில்ல. குழாயின்ற சிஸ்டமே கிடையாது எங்கள் ஊரில். தண்ணி டேங்குன்ட்டு ஒரு டேங்கு தான் இருக்குது. டேங்க் ஒன்று தான் ஊருக்கு. ஆனால் அந்த ஒரு டேங்கில் ஒரு பழுப்பு மட்டும்தான் தண்ணி வரும். அந்த அளவுக்கு மட்டமாக இருக்குது.
அது ஒர்க்காவில் இருக்குது, இப்போ சின்ன சின்ன டேங்க் போட்டு.
பாஸ் பண்ணுறது ஆப்லாம்
சரி.
இதை இதை கொஞ்சம் எடுத்துக்கிறியா?
ஆ அந்த ஆ
பாருங்கள். இப்போ நம்ம பேராம்பட்டுன்ற கிராமத்துக்குள்ளார என்ட்ரன்ஸ்குள்ளார போகிறோம். அதாவது பேராம்பட்டுக்குள்ளார என்ட்ரி ஆகிறோம். இப்போ ஊர் வசதியை பாருங்கள் எவ்வளோ கேவலமாக இருக்குன்ட்டு. தண்ணி டேங்குன்ட்டு ரூபாய் இரண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் மதிப்பு கூடிய ஒரு தண்ணி டேங்க் கட்டினாங்க. அந்த தண்ணி டேங்குடைய நிலைமையை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் அதில் உள்ள கா காசை மட்டும் மதிப்பீடு ஒரு லட்சம்னு போட்டிருக்கானுங்க. ஆனால் ஃபுல் ஊழல், எல்லாம் கரப்ஷன். கரப்ஷன் இல்லாத ஊரே இல்லை. முக்கியமாக அந்த கரப்ஷன் அதிகமாக இருக்கிற இடம் எங்கள் பேராம்பட்டு தான். எந்த ஒரு மக்களும் ஒற்றுமையே கிடையாது எங்கள் ஊர் மக்களுக்கு. நாங்கள் இளைஞரெல்லாம் போ போராட்டம் பண்ணுறோன்னா எங்கள் ஊர் மக்கள் யாருமே எங்களுக்கு உதவி செய்ய மாட்றாங்க. என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. எங்களை எல்லாம் பைத்தியக்காரங்கன்னு சொல்கிறாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, படத்தில் நிறையா படத்தெல்லாம் காமிக்கிறாங்க. அந்த நிலமை தான் எங்கள் நிலமையும்.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி பின்னாடி வேணா.
ஆனால்
ஓ
இங்கே பாருங்கள், இந்த சிமெண்ட்டு சாலை அமைக்கிறன்ற பேரில் அஞ்சு லட்ச ரூபா மதிப்பு ம மதிப்பீடில் போட்ட சிமெண்ட்டு சாலை நிலைமையை பாருங்கள் இப்போ எந்த நிலைமையில இருக்குன்ட்டு. ஒரு வண்டி கூட ஓட்ட முடியல, அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது.
ஐயோ, நாங்களே கொஞ்சம்
இந்த ஊர் பொதுமக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறாங்கன்னு பாருங்கள். ஒரு அண்ணன் எப்படி சொல்கிறதுனே புரியல பாருங்கள். அஞ்சு லட்சம்னு சொன்னாங்க, இப்போ அதனுடைய நிலைமை இந்த மாதிரி இருக்குது. யாருமே சரியாக கவனிக்கிறதே இல்லை. இப்போ இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ன்றவங்க இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்களா என்னன்னு தெரில. இந்த செஞ்சி வட்டத்தில் யாருமே இன்னும் வர்றதில்லை. சொன்னல ரெண்டரை லட்ச ரூபா மதிப்புள்ள டேங்க், அந்த நிலைமையை பாருங்கள். இப்போ சும்மா தான் இருக்குது, யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. டேய் வென்று போடா போடா
அப்படி அங்கே பேச சொல்லாமா யாருன்னா?
பாஸ் பண்ணு.